நத்தைகள் இருக்கா பாக்குறாங்க.
சிக்கிட்டாரு.
யாராவது இருக்கீங்களா?
நண்டு வேட்டை சிகா.
சொன்னீங்க.
ஆஹ் குட்டி சங்கு பாருங்க.
இல்ல தடாகம் பாருங்க.
ஆஹ்
வா,
கஷ்டப்பட்டு வாழாங்க பாருங்க நம்மளோட குடும்பம். பார்த்து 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 பார்த்து.
Et après, ça remonte, mais il vaut mieux remonter.
யாரையா இவரு?
ஆ என் சிங்கம் பிடிச்சிட்டேன்.
ஹாய், உன்னை வெளியே தேடி தேடி கண்டுபிடிச்சாங்களா? நான் இங்க பாரு.
என் அப்பாக்கு டெடிகேட் பண்றேன் நாங்க.
நல்ல வேளை மண்டையில எதுவும் அடிபடலையே, இறைவனுடைய செயல் தரங்கன்னு சொன்னாங்க. நல்ல வேளை நாங்க அங்கிட்டு போல.
இந்த பக்கம் போகாதீங்க, இப்படி போங்கன்னு சொன்னாங்க. கொஞ்சம் தண்ணி மேல ஏறி இருப்ப.
அதனால நீங்க சீக்கிரம் ஏறிடுமா, அதனால தண்ணியை குடுக்கலாம் சீக்கிரம்.
Hi friends, welcome to Paris Tamilponnu. அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஃபெக்கம் பீச்சுக்கு வந்து போயிருந்தோம். அதோட கண்டினியூட்டி வீடியோ இது. வந்து பாறைக்குள்ளே போய் நண்டு சிப்பி இந்த வேட்டையெல்லாம் பண்ணியிருக்கோம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி வாருங்க, நாங்க இப்ப வந்து கீழே இறங்கி வந்திருக்கோம். அதுல இருந்து ஆஹ் கீழே இறங்கி வந்திருக்கோம்.
நாங்க மேல இருந்து கீழே இறங்கி வந்திருக்கோம்.
எப்படி இருக்கு பாருங்க இந்த வியூ. அப்ப எவ்வளவு தூரம் நம்ம கார்ல இருந்து வரும்போது இல்ல இங்க வரணும்னா நீ சொல்லு சவுண்டா
ம் நாங்க கீழே இறங்க போறோம் பாருங்க. இந்த கல்லுக்குள்ளைகள்,
பாடா பேசு சும்மா, நீ ஏன் உனக்கு உம்
இந்த கடல் பாசி,
கடல் பாசி.
சிப்பி அது இருக்கா பார்க்க போறோம் நாங்க. இந்த நத்தை
பாருங்க, ஆளுகள்லாம் போயிட்டு இருக்காங்க.
எல்லாம் இதை தேடிட்டு இருக்காங்க. இங்க நத்தை சாப்பிடுவாங்க.
நாங்களும் போயிட்டு இருக்கோம். இங்க சிகா சிக்கிட்டாரு தண்ணிக்குள்ள போய்
சிப்பி நத்தை நத்தைகள் இருக்கா பாக்குறாங்க. இருக்கா?
இதெல்லாம் பார்த்து பயப்படுறதுக்கு டிஸ்கஸ் ஆகிறதுக்கும்
ஆனா செத்து போச்சுல, உயிரோடு இருக்கா?
ஒண்ணும் இல்லை. ஓ ஃப்ரெஷ்ஷா இருக்கு. அந்த செம்ம இருங்க, எவ்வளவு வடியா இருக்குன்னு பாருங்க.
உள்ள இருக்கா?
இந்த கலரை பாருங்க. ஓ உள்ள இருக்கு.
இருக்கு என்ன?
வெயிட்,
ஆ
எங்க?
Hi sir,
live.
உள்ள இருக்கு.
Excuse me.
அதான். ஹலோ,
கொஞ்சம்
யாராவது இருக்கீங்களா? ரொம்ப இருட்டா இருக்கு. இருக்கு.
இலையா?
இதுல ஒன்றும் டிஸ்கஸ்ட் ஆகுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஜஸ்ட்
ஏய், ஆனா இந்த இங்க இருக்கு பாரு நிறைய. இது இது நத்தை தானே?
ம்
நத்தையா சிப்பியா?
நத்தை. அப்புறம் வேற வேறையும் ஒன்று இருக்கு. அதை எப்படி சொல்றது என்ன அது மீனோட முதுகுல எல்லாம் வளரும் அந்த ஆமை ஓட ஓட்டுல எல்லாம்
ஆஹ் ஆஹ் ஐயோ, அதை வீச்சுக்கு தான் போறோம். அது உயிரோட இருக்கா இல்லையா?
வா வா, அது மறுபடியும் இதாயிருக்கும்.
இருக்கு.
ஆஹ்
Hello, may come in?
May I come in?
யாராவது இருக்கீங்களா?
எப்பா பரவாயில்ல, அடிப்பு.
என்ன இருக்கு இந்த இது எல்லாம் இந்த இது ஐயோ.
அழகா இருக்குல்ல தண்ணி, சூப்பரா இருக்கு.
நோ,
Water water clean water.
நீ பாட்டுல போட்டு விட்டுறாத.
அப்படியே தண்ணிக்குள்ள போட்டு போட்டு எடுங்க.
இது பவளப்பாறையா?
ஆ
இது பவளப்பாறை தானே?
ஆமா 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 ஆமா.
ம்,
இது ஒரு மிளகாய், மிளகாய் சாஸ்.
மிளகாவா? ஏதோ ஜந்து கண்டுபிடிச்சிருக்காங்களா?
இருங்க,
இது உயிரோடு இருக்க பாரு. இது உயிரோடு இருக்கு.
இதுவும் உயிரோடு. என்ன எல்லாமே அந்த நான் தொடாதீங்க சும்மா.
இதையா பாத்தீங்க அங்க இருந்து?
ஏன் அது கல்லு மாதிரி இருக்கு.
இதெல்லாம் உயிரோடு இருக்கு.
அது உயிரோடு இருக்கு.
இருக்கு எல்லாருக்கும். இதை எடுக்க முடியாது.
எடுக்கலாம்.
நோ, இது இந்த
அப்ப இதுக்குள்ள ஒட்டிதான் இருக்குமா? நண்டு வேட்டை, சிகாசி நண்டு வேட்டைகள்.
ராசா வா ராசா, ஒருக்க ஒண்ணு வச்சு பக்கத்துல பாத்துட்டு அவ்வளவுதான். டேய்
பாத்துட்டு விட்டுருவான்டா வாடா.
இந்தா இருக்கா. பிடி, அப்படியே கையில பிடி.
வா, மண்ணுக்குள்ள போயிட்டு.
பிடிக்கலாம், கையில பிடி.
இல்ல அது ஆனா செம்மையா இருக்கு. சரி ஓகே விடுவோம்.
புடி.
போயிட்டான்.
இந்த இருக்கான்.
குட்டி நண்டா இருக்கானா?
ம்,
குட்டி வந்து இப்பதான் போச்சு.
ம்.
இங்கதான் இருக்கான்.
ஆ, சிக்கனா சின்னாபுரம் ஆயிடுவான்னு ஓடிட்டான்.
பிரான் வந்துச்சுன்னா செத்து போயிடும்.
ஆமா,
அது அதுக்குதான் அது ஹர்ட் பண்ண வேணாம்.
வேணாம் வேணாம் வேணாம், கட் பண்ணாங்க விடுங்க.
தொட்டி மாதிரி நடுவுல இருந்துச்சு. கொஞ்சம் தண்ணி இருக்கு. இதுக்குள்ள பாறை. நாங்க இதுல வரும்போது ஒரு பிளான் பார்த்தோம் இங்க. இதுல இந்த கோரல் லீவ்ஸ், பாறைகள்லாம் அழகா இருக்கு. தண்ணி நல்லா கிளியர், அதனால உள்ள அப்படி எல்லாமே தெரியுது.
இத குட்டி நண்டு
அங்க விட்டாத, இங்க பாத்தியா?
நம்ம ஆள் நண்டு பிடிச்சிருக்காப்புல.
எப்பா அது திருப்பி விட்டுருவோம் விட்டுருவோம் விட்டுருவோம். இதெல்லாம்
இது நண்டு
ரொம்ப குட்டியா இருக்கு பாருங்க, கிரீன் கலர்ல இருக்கு, பச்சை கலர்ல.
இதுல இறால் இருந்தது தெரியுமா?
நண்டு பாருங்க எவ்வளவு குட்டியா இருக்கு.
நண்டு போடலாமா?
போட்டுருங்க. ஜஸ்ட் அந்த கல்லுக்கு பக்கத்துல போட்டுருங்க. போச்சா?
அது போயிடுச்சு போயிடுச்சு. அது அதான்.
ஓகே ஓகே.
நண்டை மூழ்கடிச்சு கொண்டுட்டாரு.
இல்ல இல்ல, அது உயிரோட தான் இருக்கு.
மூழ்கடிச்சு போயிட்டு.
இதுக்குள்ள இருந்து நிறைய பெரிய பிராணி எல்லாம் சாப்பிட்டோம் நண்டை.
இதுல பெரிய பிராணி இருக்காங்க.
அப்படியா?
That is called உணவுச்சங்கிலி.
சின்ன பிள்ளைங்களாம்
இறால் பாத்துட்டீங்க, நண்டு பார்த்தாச்சு.
சிப்பி அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, பிடிச்சி போட்டுட்டு இருக்காங்க ஃபேமிலியா.
இதெல்லாம் புடிச்சு போட்டுட்டு இருக்காங்க. யாரா இருக்கா?
அவங்களுக்கு பிடிக்கும்.
மட்டி பாத்தீங்க தானே? அதான் மட்டி இருக்கா பாத்தீங்க எடுத்து
மட்டி.
இதுக்குள்ள இருந்து அந்த நாட்டு இதை போட்டு சாப்பிடுவோம்.
ஓ, சங்கு பாருங்க, குட்டி சங்கு.
சின்ன நண்டை கொஞ்சம் பெருசா.
திரும்பி சா திரும்பி காமிங்க.
எதை பார்க்க சொன்னீங்க?
ஆஹ், குட்டி சங்கு பாருங்க.
இந்த
அங்க பொறுத்த விட இதுல கொஞ்சம் தூரம்
வணக்கல நாக்கல் தண்ணி.
அப்படியே பயத்து அங்க வந்து ஸ்மெல்லா. இது ஒரு சின்ன தடாகம் ஒன்று பாரு.
ஆஹ்,
வா.
அங்க போய் என்ன பறக்குறாங்கன்னு பாப்போம். வாளி வாளியா.
நண்டு செத்து கிடக்கு.
ஆமாவா?
என்ன இவ்வளவு கஷ்டப்பட்டு வாழாங்க பாருங்க நம்மளோட குடும்பம்.
நீங்க
பார்த்து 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 பார்த்து.
Ouais.
Oh,
Et ça, c'est le crabe.
Des étris.
Ah, ça, c'est mangeable?
Oui.
Euh, vous cuisinez comment?
Vous soulevez les rochers.
Cailloux, soulevez les rochers, et souvent, elles sont en dessous.
Ah, il cache dans le...
Ouais.
D'accord.
Et après, faut
Et ici, le, la mer, elle vient pas ici.
En bas, et après, ça remonte, mais il vaut mieux remonter avant.
D'accord. Ouais. உங்களுக்கு போய் வார சம்மர்ல காட்டுறேன்.
அண்ணே சங்கு.
அடுத்த முறை உங்களை
ஏழு இருபத்தாறுக்கு தண்ணி மேல வந்துருமா, அதனால நம்ம போறது நல்லது. தண்ணி மேல ஏறி வந்துட்டே இருப்பாங்க.
இந்த கல்லு அதுக்குள்ள இருப்பான் சம்மர்.
அப்படியா?
அதுக்குதான் கல்ல ஆடுது.
என்ன கொடுங்க எனக்கு. இது பாருங்க, இது அப்படி இலை நிக்குது.
Wow.
Plastic மாதிரி இருக்கு பாருங்க.
ஓ, சாப்பிட்டேன் பிளாஸ்டிக் மாதிரி. சாப்பிடு பார்த்து.
ஓ, எப்படி இருக்கு பாத்தியா?
இதுதான் கொஞ்சம் காமனானது.
சாப்பிடலாமா?
யாரையா இவரு? டைப்பான ஜன்னோட தெரியும்.
பேர்கல் பேர்கல்ஸ்.
அந்த வயர் கட்டி இருக்கோம்.
கடிக்கும். பிடிங்க பிடிங்க.
எப்படி பிடிப்பாங்க?
அந்த பக்கம் பிடிங்க, நீங்க பிடிங்க.
பின்னாடி பிடிக்கிறது. அது எப்படிங்க?
ம், தப்புங்க.
அவங்களுக்கு கொடுப்போம்.
ம், கடிக்கும் அது.
கடிக்கிற கியூட்டா இருக்குது.
நண்டுடன் சிகாஸ். ம், அவ்வளவுதான். புடிச்சிட்டான் என் சிங்கம், புடிச்சிட்டான்.
கடிக்குது.
கடிக்குது.
ஆனா இது
நெகை வெட்டி விடு, அந்த நெகத்தை வெட்டி விடு அவனுக்கு.
நோ நோ இல்ல, அது கீழே வந்து பிடிக்குது.
அதுக்கு ரொம்ப பொட்டிக்கல் போடுங்க, நம்ம கொண்டு போலாம்.
நான் கொண்டு போக கூடாது.
இல்ல, நம்ம கொண்டு போய் அவங்க வரும்போது அவங்கள்ட்ட கொடுத்துக்கலாம்.
நாம கொண்டு போய் என்ன
நம்ம போய் அ- அங்க போய் காட்டுவோம் அவட்ட.
நீ அவங்களுக்கு ஏன் நாம பிடிச்சி கொடுப்போம்? அது அது பறக்கிறது இல்லையே.
அவட்ட காட்டுவோம் வாங்க ஃபர்ஸ்ட். அங்க ஒருத்தி உட்காந்துருக்கால, அவட்ட காட்டுவோம்.
அவங்ககிட்ட போடுவோம். ஆ
அதுக்குள்ள போடுங்க வாங்க.
கையில கொண்டு
ஹாய், உன்னை வெளியே வந்தா தேடி தேடி கண்டுபிடிச்சாங்களா? நான் இங்க பாரு கீழே விழுந்து எனக்கு ரத்தம் வந்து பாரு, உன்னைய தேடி வந்து இப்படி ஆகி போச்சு.
ப்ரோ, சும்மா சும்மாலாம் வந்து ப்ரோ. இப்போ நெக்ஸ்ட் டைம் வந்தா இப்படி இடங்கள்ல போய் நண்டு பிடிக்கும்.
சூப்பரா இருக்கு. ஆ, அப்படியா?
ஒருத்தர் கூப்பிட்டாரு அங்க நோமண்டியில இருக்கிறவர்.
ஆ.
ஓகேவா? தெரியுதா ரெக்கார்டிங்கா?
ம்.
ஸோ என்ன சொன்னேன்னா, என் அப்பாவோட ராசி கடக ராசி.
எங்க
இதை நான் என் அப்பாவுக்கு டெடிகேட் பண்றேன்.
அவ்வளவு கண்டிப்பா பண்ணிட்டு இருக்கான்.
ம்
ஆஹ்
இப்ப சொல்லு.
என் அப்பாவுக்கு டெடிகேட் பண்றேன். நாங்க
ரெண்டுக்கு ஒரு கிஸ்.
சி
அங்க ஒரு ரெண்டு செத்து இருக்கலாமே, நம்ம பார்த்தோம் தானே அது.
சண்டை விட்டுட்டான். சிப்பி இதெல்லாம் பார்க்க போய் இங்க பாருங்க, கல்லு மண்ணு முரடு ஃபுல்லா இருக்கு. இதுல வலிக்கிருச்சு அந்த பாறையில எல்லாமே பாசிகள் படிஞ்சு ஃபுல்லா இதுல இது பண்ணி ஒரு கல்லு பாறை வந்து பெரட்டி விட்டு கையை கீச்சி ரத்தம் போயிட்டு இருக்கு.
பாசி. ம். இலையில. ம். பரட்டி விட்டுருச்சு. எவ்வளவு லிட்டரு?
பரவாயில்ல கொஞ்சம் தான், ஆனா என்னால முடியல. நல்ல வேளை மண்டையில எதுவும் அடிபடலையே, இறைவனுடைய செயல். இது வேணும்டா உனக்கு அப்படின்ற மாதிரிதான் இருக்கு.
மூளைக்கு எதுவும் பாதிப்பு இல்லையே.
மூளைக்கு எதுவும் பாதிப்பு இல்ல, மூளைக்கு எதுவும் பாதிப்பு இல்ல, இறைவனுடைய செயல்ல தப்பிச்சாச்சு. ஆனா கொஞ்சம் லைட்டா ரத்தம் வருது, எரியுது கையெல்லாம்.
ம். ம்.
அக்கா ஒரு கொஞ்ச நேரம் அந்த பல்டி எல்லாம் போட்டு ஒரு ஒரு சார் பார்த்துருக்கணும்.
ஆமா, அந்தர் பல்ட்டி அடிச்சேன். நம்மளுடைய ஃபேமிலி தான் எல்லாருமே.
அங்கால போகாதீங்க,
நல்ல வேளை புடிச்சிட்டாங்க, இல்லைன்னா
ம்.
கல்லுல நீங்க வைக்கக்கூடாது, கீழே கீழே வச்சுதான்.
சரியில்லை.
மத்தபடி நீங்க கரெக்டா தானே நடந்தீங்க.
கரெக்டா தான் வந்தேன். அந்த கல்லு வந்து அப்படியே சிக்ஸாக்கா இப்படி இப்படி
நான் இப்பவும் கரெக்டா தான் வாரீங்க.
அது வந்து வளர்க்குற ப- தாவரம் மாதிரி இருந்துச்சு அந்த கல்லுல.
பரட்டி விட்டுச்சு. ஆஹ் ஆஹ்
இப்படி ஒரு சைடு இருந்தது, என்ன இவ்வளவு ஈஸியா நடக்கிறோம்?
நாங்க அதால வந்தோம், இதுல
இல்ல அங்கிட்ட எங்கிட்ட ஈஸி, இங்கிட்ட நல்லாதான் இருக்கு. அதனாலதான் எங்கிட்ட சூஸ் பண்ணோம்.
வந்தோம். ஆனா நம்ம ரெண்டா அங்கால ஈஸியான வழி.
இதால போனீங்கன்னா உங்களுக்கு
ஆனா கல்லு விழுந்துச்சு கஷ்டம்.
இது உடஞ்சு விழுகுமா அப்பப்ப? இந்த பாருங்க,
இது உடஞ்சு விழுமா பிரெஞ்சுக்காரங்க வந்து சொன்னாங்க. நல்ல வேளை நாங்க அங்கிட்டு போல.
இந்த பக்கம் போகாதீங்க, இப்படி போங்கன்னு சொன்னாங்க.
அவங்க தான் சொன்னாங்க.
அதனால இப்படி போயிட்டு
அதனால யாராவது வந்தீங்கன்னா நீங்க அந்த பக்கம் போகாதீங்க.
பார்த்து நம்ம இந்த பக்கமே போகலாம்.
ஆமா,
இந்த மாதிரி பாறை இருக்கு, இப்போ பெருசா இருக்குன்னா நம்ம அதை தள்ளி தான் நிற்கணும் நம்ம.
இப்ப இதுலயுமே திருப்பி முன்னாடி ஆஹ் ஃபுல்லா
அந்த அங்கெல்லாம் பாருங்க எப்படி உளுந்து இருக்கு பாருங்க. அங்கெல்லாம் உங்களுக்கு தெரியுதா? அங்கெல்லாம் உளுந்து இருக்கு பாருங்க.
ஆஹ் விழுந்திருக்கு. அது மாதிரி விழுமா.
அது மாதிரி இங்கேயும் உழுகுமா அது.
நீங்க சீக்கிரம் கிளம்பிருங்க. நான் அவங்க சிப்பி பிடிச்சிட்டு வர்றாங்க. அந்த சைடு சிப்பி நண்டு இதெல்லாம் பிடிச்சிட்டு வராங்க. இறால்லாம் கொஞ்சம் குட்டி குட்டியா இருக்கிறத பிடிச்சி சூப்பு இந்த மாதிரி எல்லாம் போடுவாங்க அவங்கள்ட்ட. அவங்க சாப்பிடறதுக்கு கொண்டு போறாங்க.
ஒரு கொஞ்சம் தண்ணி மேல ஏறி இருக்கும்.
கடல்ல இருந்து தண்ணி வந்துருமா, அதனால நீங்க சீக்கிரம் ஏறிடுமா, அதனால நீங்க கிளம்பிருங்க அப்படின்றாங்க.
அவங்களுமே கிளம்பி வந்துட்டு இருக்காங்க.
அவங்களும் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க.
ஏழு இருபத்தி ஆறுக்கு இப்போ இப்போதைக்கு வர மாட்டாங்க.
ஆறு
ஏழு இருபத்தாறு.
ஏழு இருபத்தாறு கொஞ்சம் கொஞ்சமா வருமாம்.
ஏழு இருபத்தாறு ஆஹ்
இங்க வந்து அந்த மொன்சூன் மிஷின்ல அது டக்குன்னு வருமாம். ஏன்னா அது
டக்குன்னு வரும்.
ம்.
அது கொஞ்சம் பிளா தானே,
ஆஹ் ஆமா ஆமா.
ஆமா,
பிளாட் இருக்கிறனால இங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா வருமாம், போயிடும்.
ஆஹ் ஆஹ் அதனால புடிச்சு புடிச்சு நடந்து போயிட்டு இருக்கோம்.
இப்படித்தான் இனி அடுத்த இதுகள் வந்து மட்டியல் அதுக்குள்ள இறாலுகள் எல்லாம் வந்து உள்ளால வரும் இனி நைட்ல.
ஆஹ் வரும். ஆஹ்
அப்புறம் நாளைக்கு வந்து திரும்ப அவங்க காலமே காலமே
காலைல வந்து புடிச்சிடலாம். ஆஹ்
காலை வந்து இந்த பாறையை தூக்கி விட்டு
தான் கூட கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஆஹ் கூட கிடைக்கும். ஆமா.
பிடிச்சிருவாங்க.
ஆனா காலமா க- தண்ணி போறது வந்து ஆக வேண்டிய
ஆஹ்
கால் நாடு தண்ணி அணி
தூக்கு. ஏ உயிர் இருக்குன்னு நினைக்கிறேன்.
குட்டி குட்டி புழுக்கள் வாங்க.
ஆ ஏய் ஆக்டோபஸ் ஸ்குவிட் என்ன செத்து போச்சேனா?
No, wait, what?
Squid.
What?
விட்டு இல்ல,
ம்
என்ன இது?
ஒரு வேற உயிரினம் ஒண்ணு
ஒரு மாதிரி இருக்கு.
கொல கொலன்னு இருக்கு.
பின்னால அந்த இது விடுங்க, அப்படியே இருக்கு.
செத்து போச்சோ?
சாயல
உயிர் இருக்கிற மாதிரியே இருக்கு அதோட அசைவுல.
அதோட அந்த கொக்குல சுடுங்க சுடுங்க.
சுடுங்களா?
சுடுங்கடா அந்த குருவிய. அம்மா, நான் இந்த குட்டி குச்சி வச்சுட்டு
என்ன பேபி பொங்கல் முடிஞ்சோடனே கரும்பு வாங்கிட்டார?
இருக்குன்னு கூட்டி போய் எல்லாத்தையும் உழுக வச்சு இந்த இதுலயும் ஏற வச்சுட்டு இருக்காங்க.
என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
முடியல. ஏய், ஒரு மடக்கு தண்ணியை குடுங்கடா, செத்துருவேன் போல.
சித்தையா இது வைகாசி பேபி.
ஏ பையாசியா செத்துருவேன்றேன்னு சொன்னேன்டா. கையில போட்டு.
தாய் கிழவி, தாய் கிழவி.
இப்படி தான் நாங்களும் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே போகிற வழியில் என்ஜாய் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த ஆளுன்ற பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். அன்பை பகிர ஒரு சப்ஸ்கிரைப். பாய்.
நல்லா ஜாலி போல.